வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மனையை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமனுங்க. இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, இந்த 2024ஆம் ஆண்டுல சனி பகவானோட வக்ர பயிற்சி பார்க்க போறாங்க. இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 மாசம் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அதாவது வர்ற ஜூன் மாசம் 29ஆம் தேதியிலேருந்து நவம்பர் மாசம் 15ஆம் தேதி வரைக்கும் இவர் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அப்படி ஒரு வக்ரகதியில இருக்கும்போது 12 ராசி 12 லக்னக்காரங்க என்ன நட்பு என்ன கெடுமனு கொடுக்க போறோமோ தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. நம்ம இதுல பாத்தீங்கன்னா ஒரு ராசி கட்டம் போட்டு அந்த ராசி கட்டத்துல சனி பகவான் நம்ம நிப்பாட்டி அவரோட பார்வைகள், அவரோட இருக்க நிலைகள் எப்படி வந்து ஒரு ஜாதக ரீதியில நமக்கு வந்து இம்பாக்ட் பண்ண நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நமக்கு ஆதரவு கொடுங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா வந்து நம்ம இந்த ஜோதிடங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அங்கம், உங்களோட லைஃப் கிடையாது, உங்களோட லைஃப்ல ஒரு பகுதி, பார்ட் ஆஃப். ஏன் நான் சொல்றேன்னா இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கவும் உதவிகரமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து நீங்க உங்களை தற்காத்து கொள்ளவும் இது ஒரு துணையா இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காணொலியை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்ப நீங்க தெரிஞ்ச விஷயத்த உங்க மூலியம் உங்க ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு தெளிவா இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி என்னென்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வருவோங்க. இப்ப கடகராசி கடக லக்னம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகராசி சந்திரன் லக்னம், கடக லக்னம். இப்ப கடகராசிக்கு நம்ம 12 பாவம் போடுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இப்ப கடகராசி கடகலக அன்பர்கள் எல்லாமே இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கார். 8 புரியுதுங்களா? உங்களுக்கு இந்த 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இந்த 8ல சனி பகவான் இருக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? அஷ்டம சனி. அதாவது கடக ராசியா இருந்தாலும் சரி, கடக லக்னமா இருந்தாலும் சரி, அஷ்டம சனி. ஆயுள்காரகன் தொழில்காரகன் 8ல மறைஞ்சிருக்கார். அப்போ சனிங்கிறது பிரச்சனை தொழில் கிரகம் இல்லையா? அந்த கிரகம் வந்து 8ல உட்கார்ந்துருக்கும் போது கிட்டத்தட்ட போன சனி பயிற்சியிலேருந்து கடகராசி கடகம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேலையில பிரச்சனை, வேலையில வந்து எங்களுக்கு வந்து ஆதாயம் இல்லை, நான் எதிர்பார்த்தாலும் எனக்கு வந்து வேலையில வந்து திருப்திகரமா இல்லை, பாதி பேர் வேலை இழந்த சூழ்நிலை, வேலை இல்லாம புது வேலையை தேடி அலைகின்ற சூழ்நிலையை இந்த சனி பகவான் கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. அதுவும் இல்லாம இவங்க பாத்தீங்கன்னா சனி பகவானோட பார்வை 10ஆம் இடத்துல விழுது, 2ஆம் இடத்துல விழுது, குடும்பஸ்தானத்துல விழுது சனி பகவானோட பார்வை. அடுத்த பார்வை வந்து 5ஆம் இடத்துல விழுது. 1 2 3 4 5. இப்படி விழும்போது என்னன்னா வேலையில பிரச்சனை, பண வரவுல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து சிலருக்கு வந்து குழந்தை வேண்டி காத்திருக்கவங்களுக்கு குழந்தை பிறப்புல பிரச்சனை, தடை தடங்கள் தாமதத்தை கொடுத்துட்டு இருக்காரு. மனசுல ஏதோ ஒரு சோர்வு தொய்வு கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா? பட் உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா நடப்பு கோச்சாரத்துல குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ல இருக்காரு. குரு 11ல. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மீனத்துல ராகு, 9ல ராகு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இங்க கேது வர்றார், 3ல கேது. 3ல கேது இருந்தா ஆஹா மனக்குழப்பமாச்சு சார்னா இந்த கேது குரு பகவான் பார்த்துடுறார். புரியுதா? 11ல குரு, லாபத்துல குரு. புரியுதா? உங்களுடைய பாக்கியாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ சனி பகவான் வந்து இப்ப வக்ரமாகும் போது இருக்கிற நம்ம இந்த 12 ராசிகள்லே பாத்தீங்கன்னா இந்த கடக ராசிக்கு தான் அதிகமா நற்பலன் கொடுக்குறாரு. எப்படி சார் நீங்க சொல்றீங்கன்னு பார்த்தா ஒரு பழமொழி இருக்கு பாருங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் பா. ஒரு கெட்டவன் அவன் கெட்டு போனா என்ன ஆவான்? நல்லவன் கெட்டா கெட்டவன் ஆயிடுவான், கெட்டவன் கெட்டா நல்லவன் ஆயிடுவான். அப்போ இந்த 8ஆம் இடத்துல இங்க சனி பகவான் வக்ரமாக போற இந்த 4.5 மாச காலம் பாத்தீங்கன்னா ராஜயோகங்க. இந்த ராஜயோகம் என்ன சார் பண்ணுனா, முதல்ல 8 சனி அவர் வக்ரமாகிறார், வக்ரமாய் கெட்டு போறார். அப்போ கெட்டவன் கெட்ட ராஜயோகம், புரியுதா? அப்ப என்ன பண்ண போறாரு ஃபர்ஸ்ட்னா வேலை. முதல்ல வேலை. வேலை இல்லாம இருந்த எல்லாருக்குமே வேலையை ஏற்படுத்தி கொடுக்க போறார். வேலை வாய்ப்பு இங்க இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க போறாரு. தன வரவு ஏற்படுத்த போறாரு. ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது நம்ம நல்லதுன்னு சொல்லுவோம், அதுல ஒரு சண்டை சச்சரவு, குடும்பத்தை விட்டு பாதி பேர் பிரிஞ்சே போயிருப்பான்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. சோ அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த 4.5 மாசம் பாத்தீங்கன்னா தனவரவு ஏற்படுத்த போறாரு, வேலை வாங்கி கொடுக்க போறாரு, வேலையில ரெகனைசேஷன் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. வேலை இந்த பிரச்சனைகள்லாம் குறைய போகுது உங்களுக்கு. வேலையில வந்து உங்களை டாமினேட் பண்ணவங்கெல்லாம் உங்களை வந்து பாராட்டுற அளவை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. ஏன்னா ஹை ஸ்பீடா மாறிட்டு வருது, அதிவேகமாகி தொழிலை பார்க்கும்போது வேலையில வேகம், அதனால ஆதாயம், பணவரவு, தனவரவு, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் குறையுது. புரியுதா? குடும்பத்து பிரச்சனைகள், உங்க வாக்குக்கு மரியாதை கொடுக்க கிடைக்க போது 4 மாசம். இது வரைக்கும் நீங்க என்ன சொல்ல மரியாதை இல்லை உங்க பேச்சுக்கு, அந்த மரியாதை ஏற்படுத்த திருப்பி தர போறாரு. உங்க அப்பாவுக்கு இருந்த பிரச்சனைகள், தகப்பன்காரனுக்கு இருந்த உடல்நல குறைவை ஏற்படுத்த போறாரு. ரெண்டாவது ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து கண்ணுல பிரச்சனை இருக்கும், கண் வலி ஏற்படுறது, கண் சம்பந்தமான பிரச்சனைகள், பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் இப்ப 4 மாதம் அவர் வந்து விமோசனத்தை கொடுக்க போறாரு.
புரியுதா? சிலருக்கு வந்து கண் பார்வை டிம்மான மாதிரி இருந்திருக்கும் 1.5 வருஷ காலம். இப்போ அதுவும் நல்லா அமைய போகுதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 5ஆம் இடம் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தர போறாரு பல பேருக்கு. குழந்தை இல்ல சொல்லி குழந்தைக்காக முயற்சி பண்ண எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல புரியுதா, ஜூன் 29ல இருந்து நவம்பர் 15 இந்த காலகட்டத்துக்குள்ள, ஏன்னா இவரு நல்லவனாகி பாக்குறாரு. புரியுதா? நல்லவனாகி பார்க்கும்போது குழந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புகள் இங்க அதிகமா இருக்குங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைங்க அகல போதும் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அப்பா அம்மா சொத்து வரல, அதுல பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்குன்னா அதுவும் இப்ப இவர் சால்வ் பண்ணி தரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. 4.5 மாசத்துல அவரு உங்களுக்கு இழுவையில இருந்த சொத்தும் வரும், குழந்தைகள் இல்லைன்னு காலத்துல குழந்தை பிறக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு, குழந்தைகள் வழியில ஆதாயத்தையும் ஏற்படுத்தி தர போறாரு. அதே மாதிரி குழந்தைகள் வழியில இருந்த பிரச்சனையும் இவர் சால்வ் பண்ண போறாரு. சிலருக்கு பாத்தீங்கன்னா குழந்தைகளால பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனையும் சால்வ் பண்ணி தர போறாரு. நீங்க இதுக்கு முன்னாடி படாத கஷ்டம் பட்டு இருந்தீங்க இல்லையா, இந்த கஷ்டம் எல்லாமே படிப்படியா குறைஞ்சி ஒரு புத்துணர்வு அனுபவிக்க போறீங்க. நமக்கா இப்படி நடக்குது ஆச்சரியத்தை ஏற்படுத்த போறாரு. புரியுதா? உங்களையே நீங்க வியக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தர போறார். அப்போ இந்த சனி பகவானுக்கு இந்த 4.5 மாசத்துல என்ன சார் பண்ணா எனக்கு இன்னும் அதிக பலன் கிடைக்கும்னா, சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு, நவகிரக சனி பகவானுக்கு என்ன பண்ணுங்க, எள்ளும் எள்ளெண்ணையும் வச்சு படைச்சிட்டு அதை வந்து தானமா பண்ணுங்க. எள் எள்ளெண்ணெய், எள் தானம் கொடுங்க, நல்லெண்ணெய் வாங்கி தானம் பண்ணுங்க. இதை பண்ணும்போது சனி பகவானோட அந்த இன்னும் ஒரு நற்பார்வை உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த 4.5 மாசத்துல திருநள்ளாறு கூட போயிட்டு வாங்க. எப்போ சனி வக்ர பயிற்சி ஆன ஜூன் 29னா ஜூன் 30ஆம் தேதி போகணும். புரியுதா இல்லையா? வக்ரகதிக்கு முன்னாடி போவேனா, நான் வந்து எஸ்கேஷன் இருந்து முன்னாடி போக யாரையும் சொல்லல. வக்ர பயிற்சி காலகட்டத்துல திருநள்ளாறு சனி பகவானை போய் நீங்க பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நல்லவனாக மாறி இருக்கும்போது அவரோட பார்வை உங்களுக்கு நன்மை பயக்கும். புரியுதா? அப்போ போயிட்டு அவர் போயிட்டு வழிபாடு பண்றது உங்களுக்கு உத்தமம். புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி ஏன் சார் நான் போகக்கூடாதுன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தா இவர் வந்து சுயகதியில இருக்கார், கெட்டவனாக இருக்கார். அப்ப கெடுப்பார்வை விழும்போது நல்லது நடக்காது இல்லையா? சுபரா அவர் மாறுற காலகட்டத்துல போய் பார்த்து அவர் வழிபாடு பண்ணிட்டு அங்கேயே நீங்க வந்து ஒரு 5 லிட்டர் 10 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி நீ கோயிலுக்கு தானம் கொடுத்தாலும் ஓகே, இல்ல வந்து ஏழை ஏழு கொடுத்தாலும் ஓகே. எள் தீபம் போடலாமா சார்னா, சனி பகவானுக்கு எள் தீபம் போடுறது பார்த்தீங்கன்னா தகப்பன் தாய் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து எள்ளும் தண்ணியும் இறைக்கிறது நம்மளோட பிதிர் கர்மா. புரியுதா? அங்க போய் நம்ம எள் தீபம் வந்து போடக்கூடாது. புரியுதா? அதனால வந்து நம்ம எஸ்கேஷன்ல வந்து எள் தீபம் வந்து ப்ரிஃபர் பண்றது இல்லை. அப்பா அம்மா இல்லாத பட்சத்துல நீங்க எள் தீபம் போடுறதுன்னா போட்டுக்கோங்க, தப்பு இல்லை. அப்ப நீங்க எள் தீபம் போன பிரியப்பட்டா தீபத்தை வாங்கி குருக்கள்கிட்ட கொடுங்க, அவர் வாங்கி தீபத்தை போட்டுக்கட்டும். உங்க கையால வந்து உங்க பெற்றோர் இருக்கும்போது எள் தீபம் போடுறது நம்ம எஸ்கேஷன் வந்து ப்ரிஃபர் பண்றது கிடையாது. சோ இந்த 4.5 மாசம் நீங்க பயன்படுத்திக்கோங்க.
நம்ம இது வரைக்கும் பார்த்தது பார்த்தீங்கன்னா 12 ராசி 12 லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் பார்த்தோம். இந்த சனி பகவானோட இந்த வக்ர பயிற்சி பலனை எப்படி சார் எனக்கு மேட்ச் பண்ணி பார்க்கணும்னா, உங்களோட சுய ஜாதகத்துல உங்களோட லக்னம் எங்க இருக்குன்னு பாருங்க. உங்க லக்னத்துக்கு சனி பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. அவர் வந்து சுபர் வீட்டுல இருக்காரா அசுபர் வீட்டுல இருக்கான்னு பாருங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நடப்புல சனி பகவானோட தசா நடக்குதான்னு பாருங்க. ஏன்னா சனி பகவானோட தசை நடக்கும் போது ஒரு இன்ஃபுளுயன்ஸ் அதிகமா இருக்கும். அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பிறக்கும் போது இருக்காரு, லாப வீட்டுல இருக்காரா இல்ல வந்து அசுபர் வீட்டுல இருக்காரா, நமக்கு வந்து சனி வந்து 8 பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரான்னு பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சனியோட வலிமை நீங்க தெரிஞ்சுக்கணும். சனி நல்லா வலிமையா இருக்காரு உங்க ஜாதகத்துலனா கண்டிப்பா இன்ஃபுளுயன்ஸ் இருக்கும். அதே மாதிரி சனி வந்து ரொம்ப கெட்டு போயிருக்காங்கன்னா பாவ வகையில் நமக்கு வந்து கெடு பலன்கள் அதிகமா இருக்குங்கிறது நியதி. அப்படி இருக்கும்போது இந்த பயிற்சி பலனை வந்து உங்களோட ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் மேட்ச் பண்ணி பாருங்க. உங்க ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு தெளிவா புரிதல் இருக்குங்க. அதே மாதிரி இப்போ சனி பகவானோட தசா நடக்குது ஒருத்தருக்குன்னா இதோட இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கும். இது எப்படி சார் இருக்கும்னா ஒரு 40ல இருந்து 50% வரைக்கும் இருக்கும். சனியோட புத்தி நடக்குதுன்னா ஒரு புத்தில சனி இல்லையா, அப்ப என்ன பண்ணும், ஒரு 10ல இருந்து 20 வரைக்கும் இருக்கும். சார் எனக்கு வந்து சனி மகா தசையும் இல்லை, சனியோட புத்தியும் எனக்கு நடக்கல, சனியோட அந்தாரம் நடக்குது சார் எனக்குன்னா புத்திக்குள்ள அந்தாரம் இருக்கும். ஸோ அப்போ ஒரு 5ல இருந்து 10% இந்த வக்கரகதியில உங்களுக்கு அந்த மாற்றங்கள் இருக்குங்க. பொதுவா இந்த சனிங்கிறது பாத்தீங்கன்னா விதியை கொடுக்கக்கூடிய விதிக்காரங்கன்னு சொல்லுவாங்க, கர்மக்காரங்கன்னு சொல்லுவாங்க இவரை. சோ ஒரு மனிதன் எப்படி வேலை செய்ய போறான், எப்படி ஜீவனம் பண்ண போறான், அவன் வந்து என்ன மாதிரி வாழ்க்கை முறையை வாழ போறான்னு சொல்லக்கூடிய சனி பகவான். உங்களோட ஜாதகத்தை சனி நல்லா இருக்குன்னா அவரை வந்து நல்ல நல்லா வச்சிருவார். புரியுதுங்களா? இப்போ உடனே கேட்பீங்க, சார் எனக்கு வந்து இந்த வக்கர பயிற்சியில நான் வந்து திருநள்ளாறு போய் வழிபடலாமா சார்? அதாவது சனி வந்து சுபரா இருக்கு, இந்த சுபர் பார்வையில பார்த்துட்டு இருக்காருன்னா தாராளமா வழிபாடு பண்ணலாம். பட் ஆனா சனி வந்து சில அமைப்புல கெட்டு போயிருக்கும், சில கெடுதல் பண்ற நிலையில இருப்பார், வக்கர பார்வையில இருப்பார், மோசமான பார்வைகள் விழும். அப்படி இருக்க நீங்க சனி பகவான் நேர வழிபாடு பண்றது இந்த காலம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி பரிகாரம்னு எடுத்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல என்ன சார் நான் பண்ணணும்னா, சனிக்கு உகந்த எள் தானமும் அல்லது எள் எண்ணெய் தானமும் கொடுங்க. எள் தானம் கொடுக்கலாம், எள் எண்ணெய் நல்லெண்ணெய் அது வாங்கி தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கை கால் முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. சனிக்கு பாத்தீங்கன்னா ஒருத்த கால் கிடையாதுங்கிறது ஐதீகம். அப்போ கால் இல்லாத காலை இழந்த ஒரு நபருக்கு நீங்க உதவிக்காரன் நீட்டுறீங்கன்னா சனியோட கெடுபலன் ஃபர்ஸ்ட் குறைக்கப்படும். புரியுதுங்களா? சனியோட அந்த இரக்கம் உங்க மேலப்படும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வயதுல முதியோர் இருக்காங்க இல்லையா, வயதுல முதியோருக்கு நம்ம செய்யக்கூடிய பணி, செய்யக்கூடிய தொண்டு இந்த சனியோட கெடுபலன் கெடுபார்வை குறைக்கும்.
புரியுதுங்களா? அப்போ வயதுல முதியோருக்கு உதவி பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி கை கால் இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, எல்தானம் பண்ணுங்க. இந்த வக்ர சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல பயிற்சி அமையும்னு சொல்லி நான் என்னோட காளியம்மன் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்க நான் காளியம்மன் பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி நான் உங்க வேற ஒரு காணொலி சந்திக்க நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ரகுராமன். நன்றி, வணக்கம்.